ஜெபித்தா என் வீட்டுல முதல்ல நன்மை பிறக்கணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்க பிறக்கணும்?
நம்ம வீட்டுல.
நம்ம வீட்டுல முதல்ல பிறக்கணும். நம்ம வீட்டுல பிறக்காம அடுத்த வீட்டுல பிறந்த என்னத்துக்கு? இயேசு சிலுவைக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? முதல்ல உனக்காக ஜெபிச்சுக்கோ, அப்புறம் மணிப்பூர்காரிக்காக ஜெபம் பண்ணு. நான் உன்னை மணிப்பூர்காரிக்காக ஜெபிக்க வேண்டாம்னு சொல்லல. உனக்காக ஜெபிக்கவும் உனக்கே அற்புதத்துக்கு நீ விசுவாசிக்க மாட்டேங்கிய. எங்கேயோ ஒருத்திக்கு அற்புதம் நடக்க மட்டும் ஏன் உனக்கு அவ்வளவு ஆசை? உனக்கு ஏன் அவ்வளவு ஆசை? அப்போ இங்கதான் என்ன இருக்கு? முதல்ல இங்கதான் அற்புதம் நடக்கணும். இல்லையா?
ஹல்லேலூயா.
முதல்ல உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும். அப்பதான் உங்க ஜெபம் ஜெயமான ஜெபம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் பதில் தரவில்லை என்றால் நீங்கள் ஜெபத்தை மாத்தி சிந்திச்சு பழக வேண்டும். எத்தனை பேருக்கு புரியுது? பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க ஜெபம் உங்க ஜெபம் அப்படி சொல்லி, உங்க ஜெபம் உங்க ஜெபம் பதில் தராம பலன் தராம போச்சுன்னா உங்க மண்டையில கொஞ்சம் மாத்தி சிந்திங்க.
உங்க ஜெபம். உங்க ஜெபம். உங்க ஜெபம். உங்க ஜெபம். பதில் தராம போச்சுன்னா உங்க மண்டையில மாத்தி சிந்திங்க.
எப்படி சிந்திக்கணும்?
மாத்தி சிந்திங்க.
அப்படி மாத்தி சிந்திக்கணும்னா என்ன? அப்ப என் ஜெபமே எனக்கு கேட்கலன்னா இவளுக்கு எப்படி கேட்கும்? உண்மையா இல்லையா? யாராச்சும் இப்படி சொல்லி தந்திருக்காங்களா? வாருங்கள் ஜெபிக்கலாம். ஆனா உங்க ஜெபம் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கல, மாற்றம் வந்திருக்கா? மாற்றம் வரல அப்படின்னா நீங்க மாத்தி ஜெபிக்கணும். இத மாட்டுறாங்க, இப்படி இப்படி இந்த பின்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை இப்படி உருவி இப்படி மாட்டினா மாட்ட முடியுமா? என்ன பண்ண முடியாது? ஆட முட்டா பாஸ்டர் என்ன பண்ணுங்க, அப்படி மாத்தி அவ்வளவுதான். நம்ம ஜெபமும் அப்படிதான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன் இவ்வளவு நாளா நம்ம ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்னா, நம்ம மாத்தியே ஜெபிக்காம அது எப்படி பின்ன கரெக்டா சொருவணும்னு தெரியாம
நேரா ஜெபிக்காம மாத்தி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க.
நேரா ஜெபிக்கணும். சொல்லுங்க எல்லாரும், என்ன ஜெபிக்கணும்?
நேரா ஜெபிக்கணும். நேரா.
நேரா ஜெபிக்கிறேன்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க.
கரெக்டா ஜெபிக்கணும்.
ஆண்டவருக்கு ஏற்றபடிதான் ஜெபிக்க சொல்லுதோம். நேர்மறையா ஜெபிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருத்தன் செத்து போயிட்டான்.
வியாதி வந்து செத்து போயிட்டான். சரியா? ஆனா அவன் ஆத்மா 100க்கு 100 அக்கா தங்கச்சியோட மரியாளோட மார்த்தாளோட வாழணும்னு அவன் ஆத்மா என்ன சொல்லுது? சொல்லுது. ஆனா அவன் சரீரம் என்ன சொல்லுதுன்னா, இல்ல நீ வாழ முடியாது, உன் அக்கா கூட வாழ முடியாது, உன் அக்கா தங்கச்சி கூட வாழ முடியாது, இயேசு கூட வாழ முடியாது, யாரு கூட வாழ முடியாது, நீ எங்கதான் போகணும், நீ சாவுக்கு என்ன ஆயிட்டு நியமிக்கப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இவனை மரணத்துக்குள்ள கொண்டு போய் அடுப்புக்குள்ள வச்ச மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அவங்க அப்படிதான் வச்சாங்க. அந்த ஏரியாக்குள்ள நீங்க அங்குள்ள கல்லறை போனா அடுப்புக்குள்ள மாதிரி இருக்கும், அதுக்குள்ள கொண்டு உள்ள வச்சுட்டான். உள்ள வச்சுதான் அடைச்சி வச்சுட்டான். அப்ப இங்க வாராரு இயேசு. இயேசு எப்படி ஜெபிச்சாரு? மாத்தியா ஜெபிச்சாரு. ஏ ஐயா ராசா, ஏ லாசரு, ஏ நான் பக்கத்தூர் பெத்தானியாவுக்கு அங்கிட்டு தானப்பா போயிருந்தேன், ஏ ஐயா என்ன சொல்லாம போயிட்டியே, ஏ மாத்தாளே, ஏ மரியாதை. இயேசு எப்படி ஜெபிச்சா?
லாசருவே வா என்று கூப்பிட்டார்.
இயேசு கண்ணீர் விட்டா மட்டும் உங்களுக்கு அங்க மட்டும் போகும். இயேசு எப்படி ஜெபிச்சார் தெரியுமா? என் ஜெபத்திற்கு எப்போதும் பதில் கொடுக்கிற பிதாவே, இந்த லாசருவை நான் இப்ப என்ன சொல்ல போறேன், உயிரோடு இருக்கிற மாதிரி லாசருவே வெளியே வா. அப்ப அந்த வீட்டுக்குள்ள ஞானராஜ் கதவை அடைச்சிருக்காரு. நான் வந்து என்ன சொன்னேன், ஞானராஜே வெளியே வாப்பா, ஜாமான்லாம் எடுத்து உள்ள வைக்கணுமா வாப்பா. அவன் உடனே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், தூங்கின என்னையா அப்படின்னு கதவு தர ராசா வா. அத மாதிரிதான் இயேசு எப்படி சிந்திச்சாராம் அவர் ஜெபத்துல, லாசரு சாகல உயிரோடு இருக்கிறான்.
ஆமென்.
அத மாதிரி உங்க ஜெபம் ஒரு நாள் சாகல, நீங்க ஜெபித்தது ஜீவனோடு வரும் என்பதை நீங்கள் நேர்முறையாய் சிந்தித்து ஜெபித்தால் உங்களுக்கு அற்புதம்.
ஆமென்.
இந்த அக்காவுக்கு மட்டும் ஜெபிச்சா உங்களுக்கு அற்புதம் நடக்கு, அப்ப உங்களுக்கு நடக்கணும்ல. அப்ப முதல்ல உங்ககிட்ட இருந்துதான் ஆரம்பிக்கும்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு புரியுது? 8 மணி நேரம் ஜெபம் எதுக்காக வச்சாங்கன்னு தெரியுதா? இதுக்கு தான். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, அப்படித்தானே? இந்த ஏழைகளின் ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க நல்லா இருக்கணும். சொல்லுங்க, நாங்க நல்லா இருக்கணும்.
நாங்க நல்லா நாங்க.
சொல்லுங்க, நாங்க. சொல்லுங்க, நாங்க.
நாங்க.
வாயை திறந்து எனக்கா சொல்ல போறேன்? நான் நீங்க சொன்னாட்டாலும் சொல்லாட்டாலும் நான் எனக்கு சொல்ல போறேன். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வடைய தேவன் இந்த இல்லத்தை ஆசீர்வதிக்க வேண்டும்.
நான் நல்லா இருக்கேன். ஆமென்.
இந்த இல்லத்தின் ரெங்கு பெட்டியை ஆசீர்வதிக்க வேண்டும், பொக்கிஷ பெட்டியை ஆசீர்வதிக்க வேண்டும். ஏனென்றால் அநேகர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற வேண்டும்.
ஆமென்.
எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? இந்த இல்லத்து மேல not for இல்லை, இங்க மட்டும் எல்லா பக்கமும் தம்பிகிட்ட தான் சொன்னேன், 100 பேருக்கு மேல நம்ம என்ன பண்ணணும்? 365 நாளும் ஆகாரம் கொடுக்கணும். அதுல அவங்க இவங்க இவங்களுக்கு அது இருக்கு, இவங்களுக்கு இது இருக்கு, அங்க அந்த பேச்சே கிடையாது. 100 பேருக்கு டோக்கன் போட்டாச்சுன்னா காலையில சோறு, மத்தியானம் சோறு, ராத்திரி சோறு, எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரம் தேவ செய்தி ஓடும். அல்லேலூயா. இருந்தா உட்கார்ந்து பாருங்க, தூங்கணும்னா தூங்குங்க, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் செமிச்சிட்டு இங்க வந்து உள்ள வந்து சாப்பிட்டு பாடுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இத மாதிரி 40 இடத்துல நடக்க போகுது.
அல்லேலூயா.
40 இடத்துல நான் சொல்ற நடக்குங்க.
ஆமென்.
நான் பேசுறேன், அதை 40 இடத்துல அதை நான் பேசுறேன்.
ஆமென்.
40 இடத்துலயும் 365 நாள் அது நடக்கும்.
ஆமென்.
நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்டு கொடுத்தேன், யாராச்சும் இப்படி பேசி இப்படி கை வச்சு ஜெபம் பண்ணிருக்கீங்களா? நான் எப்ப பார்த்தாலும் என் வீட்டுல ஜன்னல்லையும் என் வீட்டு டோர்ல இந்த தம்பிக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நான் வர நேரம் போற நேரம் போற அப்படியே பார்ப்பேன். இவங்களுக்கு சாப்பாடு போட்டுருவேன். அல்லேலூயா. இவங்களுக்கு சாப்பாடு போட்டுருவேன் அப்படின்னு நான் சொல்றது நடக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா நான் நேர்முறையா பேசுறேன், எதிர்மறையா இல்ல, நேர்மறையா. நாம நேர்முறையா பேச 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 எல்லாமே நமக்கு நேரா தான் நடக்குமே தவிர கோணலா நடக்காது.
ஆமென்.
அல்லேலூயா.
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 தம்பி சொன்னாரு, அண்ணே ஆட்டோ ஸ்டாண்ட்லயே ஆட்டோ இல்லண்ணே. என்னண்ணே? இரி தம்பி, கடவுள் வழி செய்வார், எவனாய் ஒருத்தன் வருவான் அப்படின்னு. அல்லேலூயா. அந்த நேர்மறையை நம்ம பேச பேச வந்துட்டாரா இல்லையா? அற்புதம் உடனே நடந்துச்சா? அடுத்து சாயங்காலம் ட்ரெயினுக்கு ஏறணும். அடுத்து ஒருத்தன் கார்ல வந்தான். அல்லேலூயா. கார்ல கொண்டு டிராப் பண்ணிட்டு போயிட்டான். எங்களுக்கு முன்னாடி நம்ம எங்க கிட்ட சீட்டை போடுங்க சீட்டை போடுங்கன்னு போன பண்ணிட்டான். எங்களுக்கு சீட்டு அவைலபிளா இருந்துச்சு. அல்லேலூயா. அப்போ நம்ம நேர்முறையா பேச ஆரம்பிச்சா நம்ம ஜெபம் நேரா நடக்கும். நம்ம எனக்கா குறைக்கானு உங்க சித்தம் இருந்தா தாங்க, கழுத உனக்கு வந்தானே வராட்டானே, தந்தானே தராட்டானே ஜெபம் பண்ணக்கூடாது. உங்க சித்தம் என்னை ஆசீர்வதிப்பது.
உங்க திட்டம் என்னை நேர் வழியா நடத்துவது, உங்க திட்டம் என்னை வெட்கப்படுத்தாம நடத்துவது, உங்க திட்டம் என்னை பள்ளத்தாக்குல போவாம இருப்பது. அல்லேலூயா. அப்படிதானே? இவரை காட்டிலும் அதிகமா லைவா பார்த்து என்கிட்ட மிராக்கள், என் மனைவி கூட அதிகமா பார்க்காத அதிகமா பார்த்தவர் இவர். என் கூட பல நாட்களா நைட்டும் பகலும் டிராவல் பண்ணியிருக்கிறாரு இவர். பல அற்புதங்களை லேசா பார்த்திருக்கிறாரு அவர். அவர் வாயை திறந்து நான் கண்ணை மூடிக்கிட்டு நீங்களே கேளுங்க. போய் சொல்றாரா பாஸ்டர்? பாஸ்டர் நீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, கேளுங்க, சொல்லுவாரு. இல்லையா? ஏன் அப்படின்னா அவருக்கு தெரியும். நிறைய சம்பவத்தை நான் பேசுறது அப்படியே நடக்கும். பாட்டி எருசலேம்ல இருந்து வனாந்தரத்துக்கு வந்து கொமட்டிக்காயை நாங்க சாப்பிட்டோம் யா. அது என்னையா கொடுத்தியா? ஒரு பிஸ்கட்டாயா கொடுத்தியா?
Biscuit tea.